Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. Daily கண்டக்ட்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30, 2025 செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கண்டக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டக்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து சொல்லி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேஷன் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல்துறைக்காக ஒரு revision and full test batch வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதுதான் நமது பயிற்சி மையத்தில் வழங்கக்கூடிய கடைசி டெஸ்ட் பேட்சாக இருக்கும். ஏன்னா எக்ஸாம் அதுக்குள்ளே வந்துடும். அக்டோபர் 6ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் தொடங்குது. மொத்தம் 24 தேர்வுகளும் 2400க்கும் மேற்பட்ட வினாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் எடுத்து தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதில் அட்மிஷன் போடக்கூடிய முதல் 100 மாணவர்களுக்கு வந்து நம்ம கட்டண சலுகை வழங்குறோம். விருப்பமுள்ள மாணவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்த்தா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் 5594 காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பாதனால மக்கள் நலத்திட்ட பணிகள் வந்து பாதிக்கப்பட்டுள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா புகார் எழுந்திருக்கு. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் வேகன்சி ஏதாவது ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா மாநகராட்சி சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வெளியிடப்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் தயாராக இருந்துக்கோங்க. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் நம்ம பார்த்துட்டா போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் பார்க்க தேவையில்ல. சில டாபிக் வந்து ஸ்கூல் புக்லேருந்து கேட்டிருப்பாங்க, அதையும் நம்ம பார்த்து தான் இருக்கோம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரூர் கூட்ட நெரிசல் வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்கள் தொடர்பாக ஆராய்ந்து சமர்ப்பிக்க எம்பி ஹேமமாலினி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் அடங்கிய 8 பேர் குழு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தேசிய தலைவரான JP Nadda வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறார், ஓகேங்களா? பாஜக சார்பில் இந்த குழு அமைச்சிருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க, ஓகேங்களா? அடுத்தது பாலஸ்தீனத்திற்குடைய இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா விளக்கம் அளிச்சிருக்கு. அதன்படி பாலஸ்தீனம் மீதான இந்தியாவின் கொள்கை நிலையானது இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே வந்து பார்த்தீங்கன்னா சுமூக பேச்சுவார்த்தை மேற்கொள்ள இந்தியா தொடர்ந்து ஆதரவளிச்சிட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1974ஆம் ஆண்டில் மக்களின் சட்டப்பூர்வ பிரதிநிதியாகவும் தனி அமைப்பாகவும் உள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பிற்கு அரேபிய நாடுகள் இல்லாத முதல் நாடாக இந்தியா தான் அங்கீகாரம் அடைந்தாங்க. அந்த அமைப்புக்கு பாலஸ்தீனம் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் ஃபஸ்ட்டு உருவாச்சு. 1974லேயே நம்ம வந்து அதுக்கு அங்கீகாரம் வழங்கிட்டோம். அதே போல் 1988ஆம் ஆண்டில் பாலஸ்தீனம் தனி நாடு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் முதல் நாடாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆதரவு அளிச்சது, ஓகேங்களா? அடுத்தது இந்தியா பூடானிடையே 4000 கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் பாதை அமைக்கிருக்காங்க. இந்தியா பூடானிடையே 4000 கோடியில் 89 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதை அமைக்க அப்படி திட்டமிட்டிருக்காங்க. பூடானில் உள்ள சம்சி மற்றும் ஜிலிபு நகரங்கள் முறையே அசாமினுடைய கோக்ராஜ், மேற்கு வங்காளத்தின் பனார்கத் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா ரயில் வழித்தடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்க இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்திருக்கிறாங்க.
RSS நூற்றாண்டு நினைவு தபாலை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் வெளியிட இருக்கிறாரு. RSS அமைப்பு தொடங்கப்பட்டு நூற்றாண்டுகள் நிறைவடைகிறது. 1925 விஜயதசமி முதல் நாளில் தான் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அதாவது கேசவ் பலிராம் ஹெட்கேவார் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது உருவாக்கினார். அதனுடைய நூற்றாண்டு விழா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025இல் இருக்கும். அதனால் நூற்றாண்டு விழா நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா தபால் தலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட இருக்கிறார். ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 2 தங்கம், 2 வெள்ளி, 3 வெண்கலம் என 7 பதக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. மகளிருக்கான 13வது ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கவுஹாத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவில் நவி மும்பை, குவஹாத்தி, விசாகப்பட்டினம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தூர் ஆகிய 4 இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் நடக்க இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்பில் ஈட்டி எறிதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் தங்கம், வெள்ளி என 2 பதக்கங்கள் வெளியிட்டிருக்காங்க. ஆடவர் ஈட்டி எறிதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ரின்கு ஹூடா வந்து பார்த்தீங்கன்னா 66.37 மீட்டர் எட்டி தங்கம் வென்றிருக்காரு. உலக சாம்பியன்ஷிப்பில் இது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் சாம்பியன் பட்டமாக இருக்குது. சுந்தர் சிங் குர்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா 64.76 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு வெள்ளி பதக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வென்றிருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி எக்ஸாமு திட்டமிட்டபடி அக்டோபர் 12ஆம் தேதி கண்டிப்பாக வந்து முதுநிலை ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படுற அந்த தேர்வு நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தேதியை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்க வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்வு தேதியில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் படிக்க தொடங்குங்க, கண்டினியூஸாக படிச்சுட்ருங்க. இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. DAILY CURRENT AFFAIRS daily பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்னு ஒன்று ஒன்று கிடைக்கும். அடுத்த நம்ம பயிற்சி மையம் சார்பில் தொடங்கப்பட்ட அந்த ஃபுல் டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் 100 மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டண சலுகை வழங்கப்படும். அதனால் விருப்பம் உள்ளவர்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.